என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கே.என். நேரு எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு அச்சம் ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருப்பதால கே.என். நேருவை கைவிடுவதாக திமுக முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கே.என். நேருவினுடைய கட்சி பதவி, கே.என். நேருவினுடைய அமைச்சர் பதவி எல்லாமே வெகு விரைவில் இரண்டொரு நாட்களில் பறிக்கப்படும் என்ற ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. எந்த நேரத்திலும் கே.என். நேரு கட்சியிலிருந்து நீக்கப்படலாம் அல்லது கே.என். நேருவை கட்சியினுடைய பொறுப்புகளிலிருந்து விலக்கப்படலாம், கே.என். நேருவினுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படலாம். இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, 2024 சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு திமுகவிற்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த 2024 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறவில்லை என்றால் திமுகவினுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்துவிடும். ஆகையால் 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்களினுடைய நன்மதிப்பை பெறணும் அப்படின்னா, நாங்கள் பாருங்க எங்கள் கட்சியில் குற்றம் செய்தவர்களை யாரையும் நாங்கள் கட்சியில் வைக்கல, பாருங்க கே.என். நேரு மேலே ஒரு பிரச்சனை வந்தது, உடனடியாக அவருடைய கட்சி பதவியை பறிச்சிட்டோம். ஏற்கனவே பொன்முடி மேலே இப்படி தான் ஊழல் வழக்கு வந்தது, அவருடைய கட்சி பதவியை பறிச்சிட்டோம், அவருடைய அமைச்சர் பதவியை பறிச்சிட்டோம். இப்போ வந்து வெறும் சட்டமன்ற உறுப்பினராக மட்டும்தான் இருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நாங்கள் பறிக்க முடியாது, ஏன்னா அது மக்கள் கொடுத்தது. அந்த பதவியை சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்கணும்னா நீதிமன்றம் தான் அந்த பதவியை பறிக்க முடியும். அதனால் இப்பொழுது திமுகவினுடைய அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் பொன்முடியை நாங்கள் நீக்கிட்டோம், இப்பொழுது கே.என். நேருவையும் நாங்கள் கட்சியினுடைய அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட ஒரு நன்மதிப்பை பெற்று மீண்டும் 2026 திமுக வெற்றி பெறுவதற்காக மக்களை ஏமாற்றுவதற்கு கே.என். நேருடைய பதவியை பறிக்கிறதுக்கு திமுக தயாராகி இருப்பதாக சொல்கிறாங்க. ஒருவேளை அப்படி நடந்தால் கே.என். நேருவினுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை கே.என். ஏன்னா திமுக வந்துட்டு கே.என். நேருவை கைவிட்டுருமா, திருச்சியில் வந்துட்டு கே.என். நேரு பெரிய லீடர் இல்லையா அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே தான் கே.என். நேருடைய மகனுக்கு அருண் நேருக்கு எம்பி பதவியை கொடுத்து பெரம்பலூர் தொகுதி எம்பி ஆக்கி திருச்சியில் சீட்டை போட்டு வச்சுட்டாங்கல்ல. கே.என். நேருக்கு அடுத்து மகனை கொண்டாந்து சேர்த்தாச்சு ஏற்கனவே உள்ள. அவங்கெல்லாம் நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவங்கெல்லாம் வாழையடி வாழையாக மன்னர் பரம்பரை தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க. அதே போல் திருச்சியில் வந்துட்டு கே.என். நேருவுக்கும் திருச்சி சிவாவுக்கும் மிகப்பெரிய ஒரு போர் நடந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் கே.என். நேரு கோஷ்டி, இன்னொரு பக்கம் திருச்சி சிவா கோஷ்டி. இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே எதிரும் புதிருமாக தான் திருச்சியில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது அந்த லிஸ்ட்டில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சேர்ந்துட்டார். இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா கே.என். நேருவா அப்படின்னு அங்கே ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு கொஞ்சம் ரூட்டை கிளியர் பண்ணி விடுறதுக்காக இந்த பிரச்சனையை காரணமாக வச்சு KN நேருவை வந்துட்டு அங்கிருந்து வெளியே எடுக்கிறதுக்கு திமுக தயாராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் ஊழல் பெருச்சாளிகளை மக்கள் களை எடுக்கணும், மக்கள் களை எடுக்கணும். இந்த ஊழல் ஆட்சி தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்படணும். அதுக்கான வழிகளை 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் முடிவு செய்யணும். ஏன்னா இப்போ KN Nehru மேலே மட்டும்தான் ஊழல் புகார் வந்துச்சு, அது உண்மையாக இருக்காதுங்க. ஏன்னா KN Nehru, ஏன்னா தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எத்தனையோ முறை திமுக ஆட்சி பண்ணிடுச்சு, இது வரைக்கும் ஊழல் புகாரே இருந்ததில்லை. புதுசாக இப்போ தான் KN Nehru மேலே சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்ம மறுக்கலாம். அப்படியெல்லாம் இருக்காதுங்க. KN நேரெல்லாம் அப்படியெல்லாம் செஞ்சுருக்க மாட்டார். அவர் ரொம்ப நல்லவர், வல்லவர், தங்கம் வைரம் கோல்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவனுங்க அடிமட்டத்தில் தொடங்கி மேல்மட்டம் வரைக்கும் ஒரு நாதாரி பையன் யோகியம் கிடையாது. திமுகவை எடுத்துங்க, கிளையில இருந்து முதலமைச்சர் வரைக்கும் அத்தனை பேர் அயோக்கிய பயலுங்க, எவனும் யோகியம் கிடையாது. அதனால் திமுகவில் இவர் தான் நல்லவர், வல்லவர், தங்கமான தங்கம் வைரம் கோல்டுலாம் யாரையும் சொல்ல முடியாது. ஒரு அமைச்சர் மேலே பிரச்சனைனா பரவாயில்லைங்க, எல்லா அமைச்சர்கள் மேலே குறைந்தது 15 அமைச்சர்கள் மேலே ஊழல் வழக்கு இருக்குது. 15 அமைச்சர்கள் மேலே ஊழல் வழக்கு இருக்குது. ஆனால் இந்த அமைச்சர்களை அந்த அமைச்சரவையிலிருந்து நீக்காமல் அந்த அமைச்சர்களை பதவி கொடுத்து அவர்கள் அந்த ஊழல்வாதிகளை வச்சு ஒரு அமைச்சரவை நடக்குதுன்னா கேவலமாக இல்லை இது? இப்போ ஒரு அமைச்சர் ஊழல் செஞ்சிருக்காரு, இவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, இந்த ஊழல் குற்றச்சாட்டை நிரூபிச்சுட்டு இருக்குதா இல்லையாங்கிறத நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வா உனக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறேன்னு உடனடியாக ஒரு முதலமைச்சரை அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினா உண்மையிலே இவர் முதலமைச்சரையா பாராட்டலாம் நம்ம. இவர் நேர்மைக்கு பெயர் போனவர், இவருடைய அமைச்சரவையில் ஊழலை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. யார் ஒருவர் குற்றம் செய்தாலும் இவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கிடுவார், அந்த அளவுக்கு நேர்மையின் திருவுருவம் அப்படின்னு நம்ம பேசலாம். ஆனால் எல்லா அமைச்சர்களும் ஊழல்வாதி, ஊழல்வாதியில் இந்த அமைச்சர் மேலே தான் ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னு ஒரு அமைச்சரை நம்மளால் விரல நீட்ட முடியுமானா எவனையுமே விரல நீட்ட முடியாது. எல்லா பயலும் அயோக்கிய பயலுங்க. ஒவ்வொருத்த மேலே 10 வழக்கு, 15 வழக்கு, 20 வழக்கு, என்னடா கேவலம். இந்த மாதிரி எல்லா வழக்குகளும் ஒவ்வொருத்த மேலே 20 ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகளை வச்சுக்கிட்டு நீங்கள்லாம் அமைச்சர் என்ற போர்வையில் மக்களுடைய வரி பணத்தில் நாட்டில் உலா வரீங்க. உங்கள் சொந்த உழைப்பில் நீங்கள் வாழ்ந்ததே இல்லை, வாழ்ந்ததே இல்லை. எல்லாம் மக்களுடைய வரி பணத்தில் நிம்மதியாக வாழறீங்க. மக்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் இந்த நாட்டுக்கு வரியாக கட்டிட்டு அவன் பிச்சை எடுத்து தின்னுட்டு இருக்கான். ஆனால் மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி திங்கிற நாய் இங்கே நீங்கள் சொகுசு காரில் வளம் வரீங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் நல்லா பாருங்க, ஒவ்வொரு ஊழலாக வெளி வந்துட்டே இருக்கு, ஒவ்வொரு ஊழலாக வெளி வந்துட்டு இருக்குது. திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவருடைய மருத்துவமனையில் கிட்னி ஊழல். மனிதர்களுடைய உயிரோடு விளையாடுறாங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர். நல்லா யோசனை பண்ணி பாருங்க, மனிதர்களின் உயிரோடு விளையாடி இருக்கான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். ஆனா அந்த உறுப்பினரை இது வரைக்கும் அவர் மேல ஒரு வழக்கு பதிவு செய்யல இந்த அரசு.
யாரங்க நல்லவங்கன்னு சொல்லுவேன்? எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மருத்துவமனையில தான் பல பேருக்கு வந்துட்டு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க, கிட்னியை எடுத்திருக்காங்க. அந்த கிட்னி எடுத்து வெளிநாடுகளுக்கோ உள்நாடுகள்லையோ எங்கெங்கேயோ பல கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கானுங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. எவனோ ஒரு நாதாரி திராவிட ஆனந்தன் அப்படின்ற ஒரு புறம்போக்கு பையன்தான் இல்லாத அப்பாவி ஏழை மக்களை வந்துட்டு உங்களுக்கு கிட்னியை கொடுத்தீங்கன்னா 2 லட்சம் வாங்கி தரேன், 3 லட்சம் வாங்கி தரேன், 5 லட்சம் வாங்கி தரேன், 10 லட்சம் வாங்கி தரேன், உங்கள் குடும்ப பிரச்சனைலாம் நீங்கள் தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்னி எடுப்பதற்கு முன்பு 5 லட்சம் பேரம் பேசுறது, கிட்னி எடுத்த பிறகு ஒரு 2 லட்சம் 3 லட்சத்தை கொடுத்து அவங்கள திருப்பி அமுச்சு விட்றது. இந்த மாதிரியான அயோக்கியத்தனத்தையெல்லாம் செஞ்சவன் அந்த திராவிட ஆனந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம்போக்கு நாயை வச்சு தான் இந்த கிட்னி திருட்டு வழக்கில் அந்த சட்டமன்ற உறுப்பினர் மேலேயோ இல்லை அந்த திராவிட ஆனந்தன் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடல. அந்த திராவிட ஆனந்தன் மேலே எஃப்ஐஆர் இப்போ சமீபத்தில் கடைசியில் ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு தான் அவனை கைது பண்ணானுங்க. 2 வாரங்களுக்கு முன்பு தான் அந்த திராவிட ஆனந்தனை கைது பண்ணி இப்போ உள்ள போட்டிருக்கானுங்க. அந்த 2 வாரங்களுக்கு முன்பு கூட எப்படி அவனை கைது செஞ்சாங்க அந்த திராவிட ஆனந்தன் அப்படின்னா, இந்த கரூர் வழக்கை வந்துட்டு சிபிஐக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்துட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு இல்லையா? அந்த வழக்கில் நாங்கள் சிபிசிஐடியை வச்சியே உள்நாட்டு மாநில போலீஸை வச்சியே நாங்கள் வந்துட்டு வழக்கை நேர்மையை தான் நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த திராவிட ஆனந்தனை அந்த நேரத்தில் கைது பண்ணி அவனை உள்ளே போட்டானுங்க. ஊழல் வழக்கு மட்டுமே தானா பிரச்சனைனா இல்லை, எத்தனை கொலை, எத்தனை கற்பழிப்பு, எத்தனை என்கவுண்டரு, தாங்களடா சாமி தமிழ்நாடு. இந்த 4.5 வருஷம் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு சந்தித்த கொடுமைகள் ஏராளம். கள்ளக்குறிச்சி பிரச்சனையை சொல்லவா, கரூர் பிரச்சனையை சொல்லவா, ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனையை சொல்லவா, அஜித்குமார் பிரச்சனையை சொல்லவா, நெல்லை பிரச்சனையை சொல்லவா, நாங்குநேரி பிரச்சனையை சொல்லவா, கடலூர் பிரச்சனையை சொல்லவா, அரியலூர் பிரச்சனையை சொல்லவா, பெரம்பலூர் பிரச்சனையை சொல்லவா, இப்படி எங்க நடத்தாது இருந்திருக்காங்க சொல்லுங்க. மாவட்டத்திற்கு ஒரு பிரச்சனை இல்லை, மாவட்டம் தோறும் பல பிரச்சனை, மாவட்டம் தோறும் பல கொலை, பல கற்பழிப்பு வழக்குகள், பல என்கவுண்டரு. இதெல்லாம் எப்படி கடந்து போவ, எப்படி கடந்து போவ? எல்லாமே மக்களுக்கு, எல்லாமே மக்களை சார்ந்து நிகழ்த்தப்பட்ட அநீதிகள், அநீதிகள். எதுக்கு நீங்க ஆட்சியில் இருக்கீங்க? எதுக்கு நீங்க ஆட்சியில் இருக்கீங்க? மக்கள் உங்களை எதுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க? என்னை ஒருத்தன் கொலை பண்ணிடுவான், இந்த அரசு வேடிக்கை பார்க்கும். என்னை ஒருத்தன் கற்பழிச்சிருவான், இந்த அரசு வேடிக்கை பார்க்கும். ஒருவனை குற்றவாளி என்று எஃப்ஐஆர் போடலாம், அவன் குற்றவாளியா நிரபராதியா என்று நிரூபிக்க வேண்டிய இடம் நீதிமன்றம். அவனை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்துவதா அல்லது காவல்துறையே அவனை சுட்டுக் கொள்ளுவதா? யார் இங்கே நீதிபதி? காவல்துறையே தண்டனையை கொடுக்கிறதா இருந்தா நீதிமன்றம் எதுக்கு? ஒரு வழக்குல குற்றவாளிக்கு காவல்துறை அதிகாரிகளே தண்டனையை கொடுப்பதாக இருந்தா நீதிமன்றம் எதுக்கு? எதுக்கு நீதிமன்றங்கள்? மாவட்ட நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இப்படி நீதிமன்றங்கள்ல பல அடுக்குகள். எதுக்கு இதெல்லாம்? எல்லா தீர்ப்பையும் காவல்துறையே சொல்லிட்டு போகட்டும். காவல்துறை அதிகாரிகள் கிட்டேயே கொடுத்துருங்க அந்த அதிகாரத்தை.
இதை விட இன்னொரு கொடுமை நடக்குது. ஒரு சாமானிய மனிதன் ஒரு 4 நபர்கள் மீது குற்றச்சாட்டை முன்வைத்து ஒரு வழக்கு பதிவு பண்ண காவல்துறை அதிகாரிகள் கிட்ட போறார், ஒரு காவல் நிலையத்துக்கு. ஆனால் அந்த காவல் நிலையத்தில் உள்ளவங்க முதல்ல வழக்கை இந்த நபர் மேலே தான் போடுறாங்க. யாரு? இந்த வழக்கு தொடுக்க போன நபர்கள் மீதே முதல் வழக்கு போட்டுட்டு அதன் பிறகு அந்த எதிர்த்தரப்பு வந்தா அவர்கள் மீதும் வழக்கு பதிவு. குற்றவாளி மீதும் வழக்கு, நிரபராதி மீதும் வழக்கு, பாதிப்பை ஏற்படுத்தியவன் மீதும் வழக்கு, பாதிப்புக்கு உள்ளானவன் மீதும் வழக்கு. இது என்ன இது புதிய சட்டம்? இது என்ன இது புதிய சட்டம்? இன்றைக்கு தமிழ்நாடு காவல்துறை செய்கிறது இதுதான். இது திமுகவினுடைய ஆட்சியில் தொடர்ந்து இப்படிதான் நடக்குது. இரு தரப்பின் மீதும் வழக்கு பதிவு பண்றது. திருமாவளவன் வந்துட்டு ஹைகோர்ட் ஆண்ட நடந்த அந்த பிரச்சனை, திருமாவளவன் அவர்களுடைய கார் வந்துட்டு ஹைகோர்ட் வளாகத்தாண்ட 2 சக்கர வாகனத்தின் மீது மோதுது. அதன் பிறகு அந்த 2 சக்கர வாகன ஓட்டியை திருமாவளவனுடைய கோஷ்டி அடிக்கிறாங்க. அப்புறம் திருமாவளவனுடைய கோஷ்டி மேலேயும் வழக்கு, அடி வாங்கின அந்த ராஜீவ்காந்தி மேலேயும் வழக்கு. ராஜீவ்காந்தி 2 சக்கர வாகனத்தை ஓட்டிட்டு போனவர், என் வாகனத்தை ஏன் இடிச்சிங்கன்னு சொல்லி அவர் போய் கேள்வி கேட்டா கேட்டவர் மேலேயும் வழக்கு, இடிச்சவன் மேலேயும் வழக்குனா இது என்னையா நியாயம் இது? கேட்டாக்கா இதுதான் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றது. வெக்கக்கேடு, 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 வெக்கக்கேடு. திராவிட மாடல் ஆட்சிக்கு இதை விட ஒரு கேவலமான சாட்சிகள் வேறு எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லா விஷயங்களையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் தொடர்ந்து. மக்கள் தான் தமிழ்நாட்டினுடைய அவசியம், தமிழ்நாட்டினுடைய தேவை, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம், தமிழ்நாட்டினுடைய நலன் எல்லாத்தையும் கருதி உங்களுடைய வாக்கு உங்களுடைய உயிருக்கு மேலானது. போய் தேர்தல் அன்னைக்கு நீங்கள் போய் போடுறீங்க இல்லையா, உங்களுடைய ஒரு ஓட்டு, உங்களுடைய நம்பிக்கை, அது உங்களுடைய உயிரினும் மேலானது. அந்த ஓட்டை 100 கொடுத்தவனுக்கும் 200 கொடுத்தவனுக்கும் 500 கொடுத்தவனுக்கும் 1000 கொடுத்தவனுக்கும் கோழி பிரியாணி கோட்டர் வாங்கி கொடுத்தவனுக்கும் ஓட்டை போட்டு 5 ஆண்டுகளுக்கு இந்த நாட்டை திருடர்கள்கிட்ட கொடுத்துறாதீங்க. இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோளாக வைக்கிறேன் அன்பு மக்களுக்கு. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.